Hi friends, welcome to my channel Sundari Creatives. நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான சமிக்கி வச்சு ஒரு ப்ரோச் டிசைன் தான் பார்க்க போகிறோம். இது வந்து நீங்கள் சின்னதாக ஒரு மோட்டிஃப் மாதிரி ரெடி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் பெரிய ஃப்ளவராக போட்டிங்கன்னா அதுவே நம்ம ப்ளவுஸில் வந்து ஒரு 3 ஃப்ளவர் கொடுத்தீங்கன்னா அதுவே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நான் மீடியம் சைஸில் தான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதனால் உங்களுக்கு அது கொஞ்சம் நெருக்கமாக தெரியும். நீங்கள் தனியாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஆல்ரெடி ஒரு சர்க்கிள் இருந்ததுனால அதில் நான் அந்த ஃப்ளவர் மோட்டிஃபை பெண்ணை வச்சு டார்க்காக போட்டதுனால அந்த ஒர்க்கு கொஞ்சம் டல்லாக தெரிஞ்சுது. அதுவும் சேம் கலர் நான் ப்ளூ போட்டிருக்கிறதுனால நீங்கள் வந்து வேறு கலர் யூஸ் பண்ணுங்கள். அதாவது நார்மலாக ப்ளவுஸில் யூஸ் பண்ணிங்கன்னா இது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நான் பென்னு வச்சு வரைஞ்சிட்டு அதிலே ஒர்க் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் அந்த பெண்ணோட இது தெரியுது, அவ்வளோதான். மற்றபடி இந்த ஒர்க்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, ஈஸியாக பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறதுக்கு நமக்கு வந்து ஏதோ எப்படியோ தெரியும், ஆனால் ஒர்க் பண்ணி பார்த்தீங்கன்னா அது சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் ஒரு கிளிப் ஸ்டோனை சென்டரில் பேஸ்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிடுறேன். கிளிப் ஸ்டோனுக்கு பதிலாக நீங்கள் ப்ரூச்சஸில் நம்ம யூஸ் பண்ணுவோம்ல ஃப்ளவர் மோட்டிஃப், அது கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இல்லை ஒரு செல் மாதிரி கூட ரெடி பண்ணலாம். அல்லது சென்டரில் ஃப்ரெஞ்ச் not கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய சாய்ஸ் தான். நான் இது வந்து ரொம்ப சிம்பிளாக போட்டிருக்கேன். நீங்கள் நான் சொன்ன மாதிரி ஒரே ஒரு பெட்டல் மாதிரி போட்டு கூட நீங்கள் அங்கங்கே புட்டாஸ் மாதிரி கூட இது கொடுக்கலாம். நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சமிக்கி எடுத்திருக்கேன். இந்த சமிக்கியில் வந்து நான் சும்மாவே ஸ்டிச் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா இந்த சமிக்கிக்கு மேலே ஒரு பேர்ல் பீடு கொடுத்து அட்டாச் பண்ணிங்கன்னா இன்னுமே செமையாக இருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி புட்டாஸ் மாதிரி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இதை விட பெரிய ஃப்ளவராக ஒரு டிசைன் ப்ளவுஸில் எப்படி ஒர்க் பண்ணணும்னு சேர்த்து வேணும்னாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு ஐடியாக்காக சொல்லியிருக்கேன். நிறைய பேர் நம்ம வந்து பார்த்துட்டு அவங்களும் நிறைய டிசைனாக பண்ணுறாங்க. அதனால் இப்படி பண்ணலாங்கிற ஒரு ஐடியாவுக்கு தான் இதை கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தோன்ற மாதிரி நீங்கள் அதை க்ரியேட்டிவாக பண்ணிக்கலாம். இப்போ அந்த கிளிப் ஸ்டோனை சுற்றி நான் வந்து ஜமிக்கி ஃபஸ்ட்டு கொடுத்துக்கிறேன். எப்போதுமே பென்னுட்டு ட்ரா பண்ணாதீங்க. நான் பென்னுட்டு ட்ரா பண்ணதுனால அந்த கலரும் ப்ளூ கலர் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அதனால் கொஞ்சம் வித்தியாசமாக தெரிஞ்சுது ஃப்ளவரு. ஆனால் ஃப்ளவர் மட்டும் நம்ம வரைஞ்சிருந்தோம் பென்சில் வச்சியோ அல்லது பெண்ணை வச்சு வரைஞ்சால் லைட்டாக வரைஞ்சிட்டிங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். சிம்பிள் சிம்பிள் புட்டா இந்த டிசைனையே நம்ம புட்டாவாகவும் கன்வெர்ட் பண்ணலாம், ஒரு பெரிய டிசைனாகவும் கன்வெர்ட் பண்ணலாம். ப்ரூச்சஸில் வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக தான் ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும் எல்லா டிசைனுமே. இது ஹேங்கிங்லாம் நான் கொடுக்கல, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரு பிகினர் கூட ஒர்க் பண்ணலாங்கிற மாதிரி தான் நான் இதை பண்ணியிருக்கேன்.
பாருங்கள், ஃபஸ்ட்டு அதை சுற்றி அந்த சென்டரில் என்ன கொடுக்குறோமோ அதை சுற்றி வந்து நம்ம ஒரு சமிக்கி லேயர் கொடுத்துடலாம். அதுக்கு அடுத்தால ஒவ்வொரு பெட்டல் வரைஞ்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பெட்டலுக்குள்ளேயும் நான் வந்து ஒர்க் பண்ணுறேன். அதுவுமே இந்த சேம் சமிக்கி தான் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு 2 லேயர் ப்ளூ கலர் சமிக்கியும் அடுத்தால 2 லேயர் கோல்டன் சமிக்கியும் கொடுத்துருக்கேன். இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டபுள் கலர் ட்ரிபிள் கலர் கூட யூஸ் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது நமக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். சமிக்கியை கோர்த்துட்டு கீழேருந்து நீடியில் மேலே எடுத்து சமிக்கியை கோர்த்துட்டு அதுக்கு பக்கத்தில் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. அப்படி கொடுக்கும்போது அழகாக இருக்கும். நீங்கள் பெரிய பெட்டலாக ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் சின்னதாக போட்டிருக்கேன், அதனால் கொஞ்சம் நெருக்கமாக தெரிஞ்சுது அந்த டிசைனு. ஆனால் இதே மெத்தடை கொஞ்சம் பெரிய சைஸாக அகலமாக ஃப்ளவர் போட்டிங்கன்னா இன்னுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். சென்டரில் ஒரு ஸ்டோன் கூட ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். நான் வெறும் சமிக்கி மட்டும் கொடுக்கேன் பார்த்தீங்களா, இதுக்கு பதிலாக நம்ம பெட்டலோட இது அவுட்லைன் வரைஞ்சிருக்கோம்ல, அந்த இடத்துல நீங்கள் ஜர்தோசி அப்புறம் ஸ்டோன் செயின் பேர்ல் பீடு அந்த மாதிரி ஏதோ ஒன்று அட்டாச் பண்ணிங்கன்னா இன்னுமே செமையாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் அந்த வீடியோ ஒன்று போடுறேன். பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நம்மளும் யோசித்து யோசித்து எப்படி பண்ணலாம், டிஃப்ரெண்ட்டாக போடணும் அப்படிங்கிறதுனால போடும்போது நமக்கு ஒரு சின்ன என்கரேஜ்மெண்ட்டுக்கு தான் நீங்கள் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். இது வெரி வெரி சிம்பிள். ஒரு பிகினராக இருந்தீங்கன்னா கூட ஈஸியாக பண்ணிடலாம். பாருங்கள், பண்ணி முடித்த பிறகு சூப்பராக இருந்தது. ஒரு 2-3 லேயருக்கு வந்து நீங்கள் ப்ளூ கலர் சமிக்கியே கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு அதுக்கு மேல் பக்கமாக ஒரே கலர் கொடுக்குறாந்தா கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது நமக்கு அடுக்கி வச்ச மாதிரி இந்த சமிக்கி வந்து ஆரி ஒர்க்கில் தான் நம்ம பண்ணுவோம். இது ஹேண்ட் எம்ப்ராய்டிங்லேயும் பண்ணலாம். ஆரி ஒர்க்கில் பண்ணும்போதும் இந்த மாதிரி அடுக்கி வச்ச மாதிரி சமிக்கிலாம் நம்ம ஸ்டிச் பண்ணலாம். இது வந்து நார்மல் ஹேண்ட் எம்ப்ராய்டிங் நீடில் நான் வந்து சரி ஸ்டிச் பண்ணி காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. நம்ம brooches கிளாஸுங்கிறதுனால ஈஸியாக எப்படி ஒரு ஃப்ளவர் டிசைன் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறது காமிச்சிருக்கேன். இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய டிசைன் போடணும் அப்படின்னாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சமிக்கியை கோர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அதுக்குள்ளேயே நம்ம நீடியில் பஞ்ச் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணிங்கன்னா அது வெளியில் வந்துடும். அதுக்கு மேலே ஒரு பேர்ல் பீடு கொடுத்தீங்கன்னா லாக் ஆகும். நம்ம வெறும் சமிக்கி மட்டும் ஸ்டிச் பண்ணுறதுனால நம்ம சமிக்கியை கோர்த்துட்டு கீழேருந்து நீடியில் மேலே எடுத்துகிட்டு சமிக்கியை கோர்த்துக்கோங்க. கோர்த்துட்டு சமிக்கிக்கு வெளியில் மட்டும்தான் நீங்கள் வந்து ஸ்டிச்சு கொடுக்கணும். இந்த ஜமிக்கியில் ஒரு ஹோல்ஸ் இருக்குல்ல, அதுலேயே நீங்கள் ஸ்டிச் கொடுத்தீங்கன்னா அது வெளியில் வந்துடும். அது பேர்ல் பீடு கொடுத்தீங்கன்னா லாக் ஆகும். அப்படி கூட நீங்கள் பண்ணிக்கோங்க. இதே டிசைனில் நீங்கள் பேர்ல் பீடு கொடுத்து கூட பண்ணுங்கள். அந்த யோசித்து இப்போ ஈஸியாக பண்ணலாம். அப்படி வேணும்னாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எந்த டிசைன் உங்களுக்கு வேணும்னு. புட்டாவாக வேணுமா அல்லது டிசைனாக வேணுமா அல்லது பேர்ல் பீடு அட்டாச் பண்ணி வேணுமாங்கிறதும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கி வச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். இதுவே ஒரு ஃப்ளவர் டிசைன் தான். நீங்கள் அழகாக ட்ரை பண்ணலாம். இந்த டிசைன் மட்டுமே போதும். நம்ம டிசைன் சமிக்கிலாம் ஈஸியாக 10 ரூபாய்க்கு கூட கிடைக்கிது சமிக்கி. அதை நீங்கள் வாங்கினீங்கன்னா இந்த ஒர்க்கை ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணலாம். ஒரு ப்ளவுஸுக்கு தேவையானது ஒரு 10 ருபீஸ் பேக்கெட்லேயே நமக்கு போதும். அவ்வளோ ஈஸியாக நம்ம பண்ணிடலாம் இந்த ப்ரூச் ஒர்க்கு. ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நான் ஒரு 2 லேயர் கொடுத்துட்டேன் பார்த்தீங்களா. இதுக்கப்புறம் நான் குட்டி சமிக்கி கொடுத்துருக்கேன். அது கோல்டன் கலர் கொடுத்துருக்கேன். நீங்கள் இதே கொடுக்குறா இருந்தாலும் கொடுக்கலாம், இல்லை வேறு கலர் சேஞ்ச் பண்ணுறா இருந்தாலும் பண்ணிக்கலாம். அது நம்மளுடைய சாய்ஸ் தான். நான் கீழே கொடுத்துருக்க ப்ளூ வந்து கொஞ்சம் பெரிய சைஸு. அதுக்கப்புறம் கொடுக்குறேன் பார்த்தீங்களா கோல்டன் கலரு. இது வந்து பார்டர் மாதிரி நான் கொடுக்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சமிக்கி. இந்த மாதிரி நிறைய வெரைட்டியில் சமிக்கிஸ் இருக்குது. நீங்கள் எது வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் அந்த ஃப்ளவர் பெட்டலோட அவுட்லைன் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நீங்கள் ஸ்டோன் செயின் ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா இன்னும் எம்போஸ்டாக அழகாக தெரியும். அது கூட ட்ரை பண்ணுங்கள். நான் எந்த இதுவுமே கொடுக்கல, சிம்பிளாக முடிச்சிருக்கேன். பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். 2 லேயர் கோல்டன் சமிக்கி வரும். அப்படி பார்த்து அதை அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான ஒரு டிசைனு, ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்கும். இதோடைய செலவு பார்த்தீங்கன்னா ஒரு 20 ருபீஸ் தான் அந்த பேக்கெட் இருக்கும். அந்த பேக்கெட் எடுத்திங்கன்னா நம்ம ப்ளவுஸ் மேக்ஸிமம் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிடலாம். இதே மாதிரி எல்லாமே நான் முடிச்சுட்டு வீடியோக்கு எண்டில் அந்த ஃபோட்டோவும் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஏன்னா இது ரொம்ப சிம்பிளான ஒர்க்கு, நம்மளை அப்படியே ஈஸியாக ஸ்டிச் பண்ண முடியும். அதனால் நான் எந்த ஹேங்கிங்கும் கொடுக்கல. நீங்கள் ஹேங்கிங்கு அவுட்லைன் எல்லாம் கொடுத்தீங்கன்னா இன்னுமே எம்போஸ்டாக தெரியும். பாருங்கள், இப்போ கம்ப்ளீட் பண்ணியாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி நம்ம 3 பெட்டலும் போட்டுக்கலாம். 5 பெட்டல் வர மாதிரியும் போடலாம், 6 பெட்டல்ஸ் வர மாதிரியும் போடலாம். பாருங்கள், இதை முடிச்சதுக்கப்புறம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அந்த டிசைன் சூப்பராக இருக்குது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Keep வாட்சிங்.